இப்போ நாம இலங்கையில கிழக்கு மாகாணத்தோட தலைநகரமான திரிகோணமலையில வந்து இருக்கிறோங்க. இந்த வீடியோல நாம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கோவிலை வந்து பார்க்க போறோம். அது வந்து ஒரு சிவன் கோயிலுங்க. தேவாரத்துல பாடப்பட்ட ஒரு தலம், மகாபாரதத்துல சொல்லப்பட்ட ஒரு தலம். அங்க ராவணனுடைய சுவடுகள் இருக்கு, சோழர்களுடைய சுவடுகள் இருக்கு, பாண்டியர்களுடைய சுவடுகள் இருக்கு, எக்கச்சக்கமான விடயங்கள் இருக்கு. இந்த வீடியோல நாம அந்த கோயில் என்ன, அதுக்கு எப்படி போகணும், அதோட வரலாறு என்ன, பார்க்க எப்படி இருக்கு, அதைத்தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம இந்த கோயிலுக்கு வந்தோம்னா இதுதாங்க வந்து பார்க்கிங். இந்த இடத்துல நம்ம வெஹிக்கிள்ஸை வந்து பார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தூரம் வந்து நம்ம நடந்து வந்து மேலே வந்து போகணும். ஆ இதுக்குள்ள கூடி வந்து நம்ம போகணுங்க. இந்த trincomalee வந்து கிட்டத்தட்ட ரொம்ப முக்கியமான ஒரு நகரமாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட இந்த நகரத்தில் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது லட்சம் மக்கள் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அதிக அளவில் தமிழர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாங்க. இந்த பேரே பாருங்க, ரொம்ப ஒரு அற்புதமான பெயர், திரி கோண மலை. கோண அப்படிங்கிறது உச்சி அப்படின்னு வந்து வந்து சொல்கிறாங்க.
இந்த கோயிலுக்கு பேர் tirukoneswaram அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கோயிலாக வந்து பார்க்கப்படுதுங்க. அதாவது தேவாரத்தில் இரநூத்தி அறுபத்தி ஒம்போதாவது தேவார தலமாக இந்த கோயில் வந்து பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லை, இது ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களில் இது ஒரு சக்தி பீடமாகவும் இந்த கோயில் வந்து பார்க்கப்படுது. இந்த கோயில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக சொல்லப்படக்கூடியது. இது ராவணன் வழிபட்ட ஒரு கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. ராவணன் இலங்கையில் ஒரு ஐந்து முக்கியமான சிவத்தலங்களை வந்து அமைக்கிறார், வழிபடுறார். இந்த இடத்துல அவர் வந்து வழிபட்டதாகவும் சொல்லப்படுது. இந்த கோயில் ராவணனுக்கு அடுத்து இந்த இலங்கையை ஆண்ட தமிழ் மன்னர்கள் நிறைய இங்கே வழிபட்டதாக வந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, இந்த கோவிலுக்கு சோழர்களும் பாண்டியர்களும் வந்திருக்கிறாங்க. அவங்க நிறைய தானங்கள் கொடுக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இதுல இன்னும் சிறப்பு என்னன்னா, பாண்டியர்களோட கயல் சின்னம் இந்த கோவில்ல வந்து இருக்குங்க.
இங்கே பாருங்க, நம்ம போகிற வழியில் ஏகப்பட்ட கடைகள் வந்து இருக்குங்க. வரிசையாக முழுக்க கடைகள் தான். அதான் நம்ம கடந்து வந்து போக வேண்டியது இருக்குது. இப்போ தான் காலை நேரங்கிறனால எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் கவனமாகவும் இருக்கிறாங்க. ஏன்னா இங்கே நிறைய குரங்குகள் தொல்லை இருக்குன்னு நினைக்கிறேன். அது வந்து தூக்கிட்டு போயிடும்னு கவனமாகவும் இருக்கிறாங்க. சவுண்டு. ம் இந்த இடத்துல செருப்பு இதெல்லாம் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இப்படி மேலே போகலாங்க. சாமிக்கு உள்ள பூஜை பண்ணுவாங்களா?
ஓ, மாலை கொடுத்தா உள்ள சிவனுக்கு சாத்து.
சிவனுக்கு சாத்துவாங்க. ஒரு மாலை கொடுங்க. அது என்ன, அது பூஜை செட்டா?
அர்ச்சனை தட்டு நீங்கள் கொண்டு போய் கவுண்டரில் டிக்கெட் எடுத்து உங்கள் பேர் நட்சத்திரத்தை எழுதுனா அவங்க அர்ச்சனை செஞ்சு தருவாங்க.
ஆ சரி, இது ஒன்று கொடுங்க. இது எவ்வளோ?
அது மூணு.
சரி, இது ஒன்று கொடுங்க.
ஓ, அர்ச்சனை தட்டு முந்நூறுரூவா, பூ ஐநூறுரூவாயாம். இங்கே பாருங்க எப்படி இருக்கிறாரு தெரியுதா? ரொம்ப அழகாக பிரம்மாண்டமாக வந்து அமைக்கப்பட்டிருக்கு. குரங்குகள் கடிக்கும், அவதானமாக இருங்கள். ஐயோயோ, கடிக்குமா?
எங்கண்ணா நீங்கள்?
ஆ, இந்தியா.
எங்கே ஊர் அது? இங்கே தான் வந்து
ஆ, இந்தியா இருந்து வந்திருக்கு.
சந்தோஷம்.
ஆமாங்க. தள்ளிட்டு வரீங்களா? இங்கே சிறப்பே இவரோட அழகு தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அருமையாக வந்து நேர்த்தியாக வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அவர் நமக்கு அருள் பாவிக்கிற மாதிரி வந்து இருக்கிறாரு. ரொம்பவே நல்லா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த பக்கம் வந்தோம்னா கீழே கீழே வந்து ஒரு சிவலிங்கம் வந்து அங்கே இருக்குது, உங்களுக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி நந்தி, இங்கே வந்து பிரம்மா இருக்கிறார், இங்கே வந்து அகத்திய மாமுனி வந்து இருக்கிறாருங்க. சூரமானே காப்பாத்துப்பா. இங்கே பாருங்க, அவர் கையில் இந்த இடது கையில் பாருங்க மான் வச்சிருக்கிறாரா. இங்கே அதிக அளவில் வந்து மான்கள் இருக்குங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த கோயில் பல காலகட்டங்களில் கட்டப்பட்டிருக்கு. அதாவது இந்த கோவிலை வந்து சோழர்கள் கட்டி கொடுத்ததா, இன்னும் குறிப்பாக சொன்னால் இந்த கோவிலை மனுநீதி சோழர் வந்து கட்டி கொடுத்ததாகவும் சொல்கிறாங்க. இந்த இடத்துல ஆயிரங்கால் மண்டபமும் அவர் வந்து கட்டி கொடுத்ததாகவும் சொல்லப்படுதுங்க. நம்ம தமிழர்கள் கட்டடக்கலை தான் உங்களுக்கு வந்து அதிக அளவில் தெரியுங்க. பாருங்க இந்த கட்டடக்கலை பாருங்க, இந்த கோயிலுடைய அமைப்பு, வெளியே இருக்கிற சிற்பங்கள், இது எல்லாமே பார்க்கறதுக்கு பாருங்க இப்படி தான் இருக்கா. சரி, உள்ளே போகலாம். இதுதான் கோயிலுடைய என்ட்ரன்ஸுங்க. இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே நீங்கள் போகிறது வந்து கிழக்கு திசையை பார்த்து அமைக்கப்பட்டிருக்கு. இதுதான் காலையில் கீழே போக முடியுமா? ஆ, இந்த இடத்துக்கு போக முடியும். நான் போய் கட்ட ஆ டா இங்கே பாருங்க, இவரை பார்த்துட்டு தான் போனோம். இங்க பாருங்க, ராவணேஸ்வரன் ஓர் சிவபக்தன், ராவணன் அவர் வந்து வணங்குற மாதிரி. இது வந்து கிழக்க இப்படி தான் வந்து கோவில் இருக்குது. அவர் வந்து சிவனை பார்த்து வணங்குற மாதிரி இந்த இடத்துல ஒரு சிற்பம் வந்து அமைச்சிருக்கிறாங்க. உள்ளுக்குள்ள காசுலாம் தூக்கி போட்டிருக்காங்கப்பா. ம்,
சரி, நம்ம மேலே வந்து பணத்தினை வீசி எறிவதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்கள். நம்மளால அதான் பண்ணியிருக்காங்க பாருங்க. சரி, முதல்ல சாமியை பார்த்துட்டு வரலாம். ஏப்பா, இந்த கோயிலோட கட்டடக்கலை உள்ளுக்குள்ள வந்து வீடியோ எடுக்க வந்து அனுமதி கிடையாது. நான் உள்ளே போய் முதல் சாமி தரிசனம் வந்து பண்ணிட்டு வந்துடுறேன். ரொம்ப அருமையான ஒரு சுவாமி தரிசனங்க. ரொம்பவே நல்லா பொறுமையாக கும்பிட்டு பொறுமையாக உள்ளே வந்து சுற்றி வந்தேன். இந்த கோவில் முழுக்க பார்த்தீங்கன்னா நிறைய ராவணனுடைய அந்த கதைகள் தான் வந்து அவருடைய வாழ்க்கை அந்த இதைத்தான் வந்து நிறைய சிற்பங்களாகவும் ஓவியங்களாகவும் வந்து வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், எனக்கு பின்னாடி பாருங்கள், நிறைய பேர் வந்து இங்கே வந்து திருமணம் ஆகலை அப்படின்னாலும் குழந்தை இல்லைனாலும் இந்த மாதிரி வேண்டுதல் வந்து வைக்கிறாங்க. இது நிறைய முக்கியமாக இருக்குது. இப்போ இந்த இந்த இடத்த பார்த்து அப்படியே சுற்றி பார்க்கலாம். பக்கத்தில் மூதாட்டியான அடியாருக்கு ஆக பிட்டுக்கு மண் சுமந்து பாண்டிய மன்னனிடம் பிரம்படி வாங்கிய சிவபெருமான். ஸோ பாண்டிய மன்னன், சிவபெருமான், அந்த புராண கதைகள் வந்து இந்த இடத்துல வந்து வடிவமைக்கப்பட்டிருக்குங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ அழகான இந்த கடல் பாருங்க. இப்போ இதோட ஒரு சின்ன ஒரு வரலாறு, இந்த கோவிலோட ஒரு சின்ன ஒரு வரலாறு வந்து பார்க்கலாம்.
காலங்கள் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்குது. பதினேழாம் நூற்றாண்டு ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி நாலில் இங்கே போர்த்துகீஸ் வந்து வர்றாங்க. அவங்க இங்கே இருந்த கோணேஸ்வரம் கோவிலை உடைச்சி எடுத்து இங்கே வந்து ஒரு கோட்டை கட்டுறாங்க. அவங்க இங்கே மட்டும் இல்லை, நிறைய இடங்கள்ல நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த வீடியோக்கள் எங்கெங்கே பார்த்துருக்கோம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நம்ம நெடுந்தீவு பற்றி ஒரு வீடியோ வந்து பார்த்தோம். அங்கேயும் போர்த்துகீஸ் கோட்டை கட்டினாங்க, அங்கே இருக்கிற கோயில்களை உடைச்சி. நம்ம யாழ்ப்பாண கோட்டையை பற்றி பார்த்தோம். அந்த யாழ்ப்பாண கோட்டை கட்டுறதுக்கு நல்லூர் கந்தசுவாமி கோயிலை வந்து உடச்சி போர்த்துகீஸ் பண்ணாங்க. இந்த மாதிரி நிறைய இடங்கள் நிறைய கோயில்களை உடச்சி அவங்க கோட்டையை கட்ட பார்த்தாங்க. அப்போது அன்றைய காலகட்டத்தில் இங்கே இருந்த கோணேஸ்வரம் இந்த சிவன் கோயிலையும் உடச்சி அவங்க இங்கே கோட்டை கட்டினாங்க. இன்றைக்கி இந்த கோயிலுக்கு கீழே ஒரு மிகப்பெரிய ஒரு கோட்டை வந்திருக்குங்க. இந்த திரிகோணமலையை தட்சிண கைலாயம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு நான் வந்து சொன்னேன். இந்த தட்சிண கைலாயத்தை பற்றி பாடக்கூடிய தட்சிண கைலாய புராணம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த இடம் சித்தர்கள் உலாவும் ஒரு இடம் அப்படின்னு வந்து சொல்லுது. அதாவது இந்த திரிகோணமலையில ஏழு குகைகள் இருக்கிறதாகவும், அதுல வடக்கு குகையில அகத்தியர், வாமதேவர், புலத்தியர், புலகாத்திரர், உசத்தியர், ரோமமுனி அப்படிங்கிற சித்தர்கள் இன்னைக்கும் வசிக்கிறதாகவும் சொல்லப்படுதுங்க.
இவருங்க மானுங்க பழச அப்படியா? ஏய் தரேன் தரேன். ஐயோ இன்னும் ஒண்ணுதான் இருக்கு, வாங்கிக்கிச்சுங்க. இங்க பாருங்க மான் பாருங்க. நீங்க சாதாரண சர்வ சாதாரணமா மான்களை வந்து ரோட்லயே வந்து பார்க்கலாங்க. இங்க இது கேமரா, சாப்பிடாதீங்க. பாருங்க எப்படி நிக்குது பாருங்க மான்கள்.
இப்போ நாம இருக்கிற இந்த இடத்துக்கு பேர் வந்து ராவணன் வெட்டு. அந்த கோயிலுக்கு முன்னாடியே வந்திருக்கு. இது ஏன் ராவணன் வெட்டு அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, இங்க பாருங்க, இது வந்து ஒரு மலை, இது வந்து ஒரு மலை, சரிங்களா? இந்த ரெண்டும் நடுவுல இது வந்து ராவணன் அவர் வாளால வெட்டினாரு அப்படிங்கிறதுனால ராவணன் வெட்டுன்னு வந்து சொல்றாங்க. இந்த இடத்துல ரொம்ப மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு நம்பிக்கை இருக்குங்க. அதாவது இந்த மலை இருக்கு பாத்தீங்களா, இதுக்கும் இதுக்கும் நடுவுல ஒரு சின்ன ஒரு கேப் இருக்கும், சரிங்களா? அதுக்குள்ள நீங்க காசை தூக்கி போட்டீங்க அப்படின்னா எந்த பாறையிலையும் படாம உள்ளுக்குள்ள போய் கடல்ல விழுந்தது அப்படின்னா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும் அப்படின்னு வந்து இங்க இருக்கிற மக்களோட மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையா வந்திருக்கு. பார்த்துருவோம், போட்டு பார்ப்போம். ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர் வரணும்னு நினைப்போம். ஓகே, போட போறேன் பாருங்க, போட போறேன். போயிருச்சு. கொஞ்சம் இன்னும் தூக்கி போட்டோம்னா உள்ளுக்குள்ள போகுதுங்க. நீங்களும் வந்தீங்க அப்படின்னா கட்டாயம் இந்த இடத்துல வந்து போட்டு வந்து பாருங்க. இங்க வந்து நிறைய பழக்கடைகள், உணவகங்கள், உங்களுக்கு பொருள் வாங்குறதுக்கு அப்படின்னு எக்கச்சக்கமா இருக்கு. நான் வர்றப்ப வந்து உங்களுக்கு காமிச்சேன். ஆ இங்க பாருங்க, இதுதான் இந்த கோவிலோட பூஜை நேரங்கள் வந்து இங்க கொடுத்துருக்குறாங்க.
வாங்க, தேங்காய் கற்பூரம், அர்ச்சனை தட்டு, நெய் விளக்கு, பூசை டைம் போறீங்க.
இங்க பாருங்க, நம்ம போறப்ப எவ்வளவு காலியா வந்துருந்தது. நாம தான் வந்து போனோம். இப்ப பாருங்க எத்தனை மக்கள் வந்த வண்ணம் இருக்கிறாங்க அப்படின்ட்டு. இப்பதான் ஆரம்பிக்குது. அல்ல ஒரு ஒன்பது மணிக்கு மேலதான் வந்து எல்லாம் வர ஆரம்பிக்கிறாங்க.
அடுத்து பூஜை டைமுக்கு எல்லாரும் போறாங்க.
ஓ, இந்த வீடியோ முழுக்க வந்து பார்த்திருப்பீங்க. இந்த திரிகோணமலை அப்படின்னா என்ன அப்படின்ட்டு நம்ம வந்து பார்த்தோம்.
தம்பி மனம் நல்லம், அம்மாவுக்கு ஏத்த புள்ள நீ.
என்னம்மா? வேணாம்மா வேணாம்மா,
சரியா?
போயிட்டு வரமா, நன்றி.
சந்தோஷம்.
இந்த வீடியோ நீங்க நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் திருகோணமலைனா எப்படி இருக்கு அப்படின்னு எல்லாருக்குமே வந்து தெரிய வருங்க. இந்த வீடியோ நம்ம இலங்கை தொடர்ல ஒரு பயணம் தான். இதே மாதிரி நம்ம தொடர்ந்து இலங்கை முழுக்க வந்து பயணிக்க போறோம் ஆட்டோவில். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. அடுத்த இலங்கை வீடியோல இந்த தொடர்ல உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.